பொன்னூர் என்ற அமைதியான கிராமத்தில் எண்பது வயதான தாத்தா ஒருவர் வாழ்ந்து வந்தார். வயது எண்பது ஆனாலும் ஒவ்வொரு நாளும் காலையில் நடைப்பயிற்சி செய்யும் பழக்கத்தை அவர் விட்டுவிடவில்லை. தனிமையிலிருந்த அவரின் ஒரே துணையாகவும் நெருங்கிய தோழனாகவும் இருந்ததுதான் சாக்கி என்ற நாய். தாத்தா நடக்கச் செல்லும் போது வா சாக்கி என்று அழைத்தால் போதும், அவன் உற்சாகமாக வாலை ஆட்டிக்கொண்டு அவருடன் சென்று விடுவான். அப்படியே ஒரு நாள் இருவரும் வழக்கம் போல் அருகிலுள்ள பூங்காவுக்கு சென்றார்கள். சில நிமிடங்கள் நடந்த பின் தாத்தாவுக்கு சோர்வு வந்தது. பக்கத்தில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து சற்று ஓய்வெடுத்தார். பின்புறத்தில் பாம்பு ஒன்று மெதுவாக அவரை நோக்கி நகர்ந்து நகர்ந்து வந்தது. தாத்தாவுக்கு அது தெரியவில்லை. ஆனால் சாக்கி அதை கவனித்தான். தனது எஜமானனுக்கு ஆபத்து இருப்பதை உணர்ந்ததும் ஒரு நொடி கூட யோசிக்காமல் பாம்பை நோக்கி பாய்ந்தான். கடுமையாக போராடி பாம்பை கடித்து விரட்டினான். சாக்கி தன்னையும் காப்பாற்றி தாத்தாவையும் காப்பாற்றினான். தாத்தா அதிர்ச்சியுடன் சாக்கியை பார்த்தார். அவன் கண்களில் அன்பும் நம்பிக்கையும் ஒளிவிட்டு எரிந்தது. அன்றைய தினம் தாத்தா உணர்ந்தார், உண்மையான பாசமும் நன்றி உணர்வும் சில நேரங்களில் வார்த்தைகள் இல்லாமலே வெளிப்படும் என்பதை. அந்த நாளுக்கு பிறகு தாத்தா எப்போதும் சாக்கியை துணையாக கொண்டுதான் நடைப்பயிற்சிக்கு செல்வார்.